வணக்கம் மக்களே, நாம் இந்த ஆரோக்கியமான பதிவில் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஏன்னா புற்றுநோய் வந்து ஒரு தீவிரமான நோய். ஆனால் புற்றுநோயை அதனுடைய ஆரம்ப கட்ட அறிகுறிகளை வச்சு நம்மளால் அதை முன்னாடியே அறிந்து கொள்வதன் மூலமாக அந்த புற்றுநோய் செல்கள் பரவாமல் நம்மளால் முன்னாடியே தடுக்க முடியும். சில நேரங்களில் சின்ன அறிகுறிகள் கூட புற்றுநோய் போன்ற பெரிய நோய்களுக்கான அறிகுறிகளாக இருக்கலாம். இந்த அறிகுறிகளை நம்ம ஆரம்ப கட்டத்திலே கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதன் மூலம் உடலில் புற்றுநோய் பரவலை நம்மளால் தடுக்க முடியும். ஸோ இந்த ஆரம்ப கட்ட அறிகுறிகளை புறக்கணிக்கிறது தான் நமக்கு ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். இதுக்காக நீங்கள் அதிகமாக பயப்பட வேண்டும் அப்படின்றது அவசியம் இல்லை. இந்த அறிகுறிகளை பற்றி முழுமையாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். எடை குறைதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது அப்படின்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்க எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுது இந்த உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக உங்களுக்கு மிகவும் வேகமாக குறையும். இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்க சந்திக்கும் போது எச்சரிக்கையாக இருக்கணும். ஏன்னா இது வந்து கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ சில பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம வேலை அதிகமாக செய்யறதால தான் நம்மளுடைய உடல் எடை குறையுதுன்னு நினைப்பாங்க. ஒரு சில பேர் வேலையும் செய்யாமல் இருக்கிறதால தான் நமக்கு உடம்பே ஏற மாட்டிருக்கு, அதனால தான் நம்ம டல்லாக இருக்கும்னு நினைப்பாங்க. ஆனால் அதிகமாக கட்டுக்கோப்பாக இருக்கக்கூடிய ஒரு உடல் எடை எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் உடனே குறைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் சந்தேகப்படணும். இது கேன்சருக்கான சிம்டம்ஸாக இருக்கிறது கூட சான்சஸ் இருக்குது. நீங்கள் வந்து மருத்துவரை சந்தித்து ஒரு ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. அது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுதுன்றது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்க கண்டுகொள்ளாமல் விட்டுடக்கூடாது. வயிறு, மார்பகம் போன்ற இடங்கள்ல புற்றுநோய் காரணமாக கூட கட்டிகள் ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே நீங்க மருத்துவரை அணுகுவது நல்லது. ஸோ இது போல கட்டிகள் வந்து கேன்சர் சிம்டம்ஸ்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஏன்னா புற்றுநோய் கட்டிகள் வந்து உடலில் பரவ ஆரம்பிக்கும் போது இந்த மாதிரி தான் உடலில் வந்து வலி ஏற்படும். அதே போல உடலில் வந்து கட்டிகள் ஏற்படக்கூடிய, வீக்கம் ஏற்படக்கூடிய உணர்வெல்லாம் இருக்கும். ஸோ இது வந்து சாதாரணமாக உடலில் வந்து சூட்டு கட்டி அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. உடல் ஹீட்டாக இருக்கிறதுல இந்த மாதிரி கட்டி போடுது அப்படின்னு நினைச்சுக்குவாங்க. நீங்கள் அந்த மாதிரி நினைக்காதீங்க. அது வந்து ஒரு மடமையான ஒரு தனம். அதனால நீங்கள் மருத்துவரை அணுகி ஒரு சோதனை செய்து கொள்வது நல்லது. அது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கும்போது முதலிலே சிகிச்சை பெற்றுக் கொள்வது நல்லது. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது அப்படின்றதும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. தொடர்ந்து இருமல் இருப்பது என்பது பல நோய்களுக்கான அறிகுறியாக இருக்கலாம். மார்பில் அதிகமாக சளி இருப்பதால கூட தொடர்ந்து இருமல் ஏற்படும். ஆனால் உங்களுக்கு மூன்று வாரங்கள்ல ஆரம்பிச்சு நான்கு வாரங்களுக்கு தொடர்ந்து இருமல் பிரச்சனை இருக்கு அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறியாக இருக்கும்ன்றதை நீங்க முதல் முதல்ல மனசுல வந்து பதிய வச்சுக்கோங்க. ஏன்னா சாதாரணமாக நம்ம ட்ரீட்மெண்ட்ஸ் பார்த்தே அந்த இருமல் வந்து சரியாகலை அப்படின்னா அது ஏதோ ஒரு பெரிய நோய்களுக்கான அறிகுறி தான் அப்படின்றத நீங்கள் மைண்ட் பண்ணிக்கோங்க.
தொடர்ந்து இருமல், சளியுடன் கூடிய ரத்தம் வெளியேறுதல் மற்றும் சுவாசிக்கிறதுல சிரமம், இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அது வந்து நுரையீரல் கேன்சர், அந்த நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொள்வது நல்லது. புற்றுநோய் இருக்கக்கூடிய பட்சத்தில் சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. மச்சம் அல்லது மருவில் மாற்றம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் புறக்கணிக்க கூடாது. பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்கிறது கிடையாது. ஆனால் இது வந்து ஸ்கின் கேன்சர், தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். உங்களுடைய சருமத்தில் ஒரு புதிய மரு வந்து அல்லது மச்சம் வந்து தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சம் அல்லது மருவினுடைய அளவு வந்து பார்த்தோம்னா மாறுவது, அந்த நிறம் மாறுறது, சைஸ் அதிகரிக்கிறது, இது போகிற அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவர் அணுகணும். அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. ஸோ நீங்கள் ஒரு பொதுவான மருத்துவரை அணுகுவதை விடவும் ஒரு தோல் சார்ந்த மருத்துவரை அணுகுவது நல்லது. ஸோ அதுக்கான ஸ்கின் ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து நீங்கள் பார்க்கும்போது அது மற்ற தோள்கள் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது தோல் சார்ந்த அந்த தோல் புற்றுநோய் ஸ்கின் கேன்சருக்கான அறிகுறியாக இருக்கா அப்படின்றத அவங்க உங்களுக்கு வந்து அறிவுரை வழங்குவாங்க. ஆலோசனை வழங்கி அது வந்து ஒருவேளை புற்றுநோய்க்காக புற்றுநோயாக இருக்கக்கூடிய பட்சத்தில் சிகிச்சையும் வழங்குவாங்க. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு வந்து சிறுநீர் கழிக்கிறதுக்கு போறீங்க அப்படின்னாலும் அல்லது சீரற்ற குடல் இயக்கம், கடுமையான மலச்சிக்கல் போன்ற பிரச்சனையை தொடர்ந்து எதிர்கொண்டுட்டே இருக்கீங்க அப்படின்னாலும் நீங்க புறக்கணிக்க கூடாது. இது சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல், சிறுநீர் கழிக்கும் போது கீழ் முதுகுல வலி ஏற்படுதல், நுரைத்து சிறுநீர் வெளியேறுதல், ரத்தத்துடன் சிறுநீர் வெளியேறுதல், இது போல நிறம் மாறி நான் அதிகமான அடர் மஞ்சள் நிறத்துல வந்து நமக்கு சிறு சிறுநீர் வெளியேறுதல், இது எல்லாமே புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். அதனால நீங்க கண்டிப்பா எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். இது வந்து எச்சரிக்கையாக இல்லை, அதுக்காக ஆலோசனை பெறலை, சிகிச்சை பெறலைன்னா பக்க விளைவுகளை அதிகமாக கொடுத்துரும். உடல் வலி ஏற்படுவது, கடுமையான உடல் வலி ஏற்படுவது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உங்களுக்கு எந்த விதமான காரணங்களுமே இல்லாம தொடர்ந்து வாரக்கணக்கில் உடல் வலி இருந்துச்சு அப்படின்னா அது கேன்சருக்கான சிம்டம்ஸாக கூட இருக்கலாம். ஸோ புற்றுநோயினுடைய ஆராய்ச்சியின்படி எதனால இந்த வலி ஏற்படுது அப்படின்னா புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உறுப்புகளில் வந்து அழுத்தம் கொடுப்பதால இந்த மாதிரி அதிகமான வலியை வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்றத வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ அதனால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஏதாவது ஒரு வலி இருக்கு, தொடர்ந்து வாரக்கணக்கில் இந்த வலி இருக்கு, சிகிச்சை பெற்றுமே உங்களுக்கு இந்த வலி சரியாகலைன்னா நீங்க சாதாரணமாக எண்ணக்கூடாது. ஒரு சில பேர் வந்து நம்ம வேலை செய்யாமல் இருக்கிறதால தான் வலி வந்து நமக்கு உடல் வலி வந்து ஏற்படுது, வேலை செஞ்சால் நம்ம வந்து ஆக்டிவாக தான் இருப்போம்னு நினச்சிக்குவாங்க. ஒரு சில பேர் அதிகமாக நம்ம கடுமையான வேலை பயிற்சி செய்யறதால தான் வேலை பளு அதிகமாக இருக்கிறதால தான் உடல் வந்து வலி ஏற்படுது அப்படின்னு நினச்சிக்குவாங்க. ஸோ நீங்கள் அந்த மாதிரிலாம் மாற்றி மாற்றி நினைக்காம மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று சிகிச்சை பெற்றுக்கொள்வது நல்லது. தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்களில் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இது இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால் நீங்கள் இந்த டைஜஷன் ப்ராப்ளம் கரெக்டாக உங்களுக்கு வந்து ஆகலை, குறிப்பாக வந்து நீங்கள் சாப்பிட்ட உணவே உங்களுக்கு வந்து செரிமானம் ஆகலை அப்படின்னா நீங்கள் தொடர்ந்து நெஞ்செரிச்சல் பிரச்சனையில் அவஸ்தைப்படுறீங்கன்னா நீங்கள் மருத்துவரை அணுகி விடுறது நல்லது. ஒரு சில பேர் வந்து அல்சர் பிரச்சனை இருக்குது இருந்துச்சு அப்படின்னா அவங்களுக்கு உணவுகள் செரிமானம் ஆகாது, நெஞ்சிலே நிற்கும், நெஞ்செரிச்சல்லாம் ஏற்படும், இந்த அசிடிட்டி பிரச்சனை ஏற்படும். ஸோ நீங்களே அது போல் நினச்சிக்காதீங்க. எதுக்கும் நீங்கள் ஒரு மருத்துவ பரிசோதனையோ மருத்துவ சிகிச்சையோ பெற்றுக்கொள்வது உங்களுக்கு நல்லது.
உணவை விழுங்குவதில் சிரமம் ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம், உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக் கொள்வது, இவை அனைத்துமே புற்றுநோய்க்கான உணவு குழாய் புற்றுநோய்க்கான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படுது அப்படின்னா உங்களுடைய மருத்துவரை நீங்கள் அணுக வேண்டியது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இது வந்து தொண்டையில் சார்ந்த புற்றுநோய், அந்த அந்த பிரச்சனை இருக்கிறதுக்கு வந்து இது சிம்டம்ஸாக இருக்கும். இரவில் அதிகம் வியர்த்தல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. இரவில் வியர்த்தல் ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது லிம்போமா புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் இரத்த நாளங்கள் போன்ற பகுதிகளை பாதிக்கும். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா உடனே நீங்கள் பயப்படக்கூடாது. இந்த மாதிரியான அறிகுறிகள் எப்போதுமே புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்க வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இந்த புற்றுநோய்க்கான அறிகுறியாக இவையெல்லாம் இந்த அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் உதாசீனப்படுத்தக்கூடாது. உடனே இது வந்து இல்லை நமக்கு இப்படி இருக்காது அப்படின்னு நீங்களே நினைச்சக்கூடாது. இந்த மாதிரி அறிகுறிகள் உங்களுக்கு தென்படும் போது உடல்நலத்தை பாதுகாப்பதற்காக மருத்துவ ஆலோசனை பெற்றுக்கொண்டு அது புற்றுநோயாக இருக்கக்கூடிய பட்சத்தில் மருத்துவ பரிசோதனை செய்து கூட நீங்கள் சிகிச்சைகளை மேற்கொண்டு விடுவது நல்லது. அப்போ தான் அந்த கேன்சர் செல்ஸ் வந்து பரவாம முன்னாடியே தடுத்து தடுத்துக் கொள்வதற்கு நமக்கு உதவிகரமாக இருக்கும் இந்த சிகிச்சையெல்லாம். ஏன் அப்படின்னா இப்போ புற்றுநோய் அப்படின்னு சொன்னாலே ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி கேன்சர் அப்படின்னு சொன்னாலே அது வந்து பிளட் கேன்சர், ரத்த புற்றுநோய் அப்படின்னு தான் நம்பிக்கிட்டு இருப்போம். ஆனால் புற்றுநோயில் ஏராளமான வகைகள் இருக்குது. குறிப்பாக தோல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், விதைப்பை புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய், சிறுநீரக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், வாய் புற்றுநோய், கல்லீரல் புற்றுநோய், கர்ப்பப்பை வாய் புற்றுநோய், கர்ப்பப்பை புற்றுநோய் என பல டைப்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் கேன்சர்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போயிடுச்சு. ஒவ்வொரு உடல் உறுப்புகளுக்குமே ஒவ்வொரு புற்றுநோய்கள் வந்து வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவலால் ஏற்படக்கூடிய புற்றுநோயை நீக்கிக் கொள்வதற்கு அதனுடைய ஆரம்ப கட்டத்திலேயே அதை இனம் கண்டறிந்து அதை நீக்கி விடுவது நல்லது. ஸோ அப்படி நீக்கி கொண்டு பயப்படாமல் ஆரோக்கியமாக இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.